பஞ்சாப் மாநிலத்தில் சாக்கடைக்குள் பேருந்து கவிழ்ந்து விழுந்ததில் குழந்தை உட்பட 6 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ரமேஷ் வழங்க கேட்கலாம். ரமேஷ் வணக்கம். மொத்தமாக எவ்வளவு பேர் வரை இந்த பேருந்தில் பயணம் செய்தார்கள்? அவர்களுடைய நிலை என்னவாக இருக்கிறது? முழு விவரங்கள் என்ன ரமேஷ்?
வணக்கம். பஞ்சாப் மாநிலத்தில் தனியார் பேருந்து ஒன்று ட்ரக் மீது மோதி விபத்துக்குள்ளாகி இருக்கிறது. குறிப்பாக ஃபரீத்கோட் கோட்டக்புரா தேசிய நெடுஞ்சாலையில் இந்த தனியார் பேருந்து சென்று கொண்டிருந்த போது, அமிர்தசரஸை நோக்கி இந்த பேருந்து சென்று கொண்டிருந்த போது எதிரே வந்த ட்ரக் வாகனத்தின் மீது மோதி பின்னர் அது சாலையோரத்தில் இருந்த தடுப்புகளை உடைத்துக் கொண்டு அதன் கீழே இருந்த சாக்கடைக்குள் விழுந்து பேருந்து கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகி இருக்கிறது. இந்த பேருந்து விபத்தில் உடனடியாக தகவல் அறிந்ததும் ஃபரீத்கோட் காவல்துறையினர் மற்றும் சாலை பாதுகாப்பு படையினர் விரைந்து சென்று இதில் விபத்தில் சிக்கியவர்களை மீட்கும் பணியில் அவர்கள் ஈடுபட்டனர். பேருந்து புல்டோசர் கொண்டு அந்த சாக்கடைக்குள் இருந்து அகற்றும் பணிகள் நடைபெற்றது. இந்த விபத்தில் தற்போது ஒரு குழந்தை உட்பட 6 பேர் உயிரிழந்திருக்கின்றனர். 2 பேர் தீவிர காயமடைந்திருக்கின்றனர். சுமார் 26 பேர் லேசான காயங்களுடன் பேருந்திலிருந்து மீட்கப்பட்டுள்ளனர். தொடர்ந்து மீட்பு பணி நடைபெற்று வருவதாக ஃபரீத்கோட் காவல்துறையினர் தற்போது தெரிவித்துள்ளனர்.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி ரமேஷ்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.